இது ஒரு நாலுகால் மண்டபம். ஒவ்வொரு காலிலுமே சிற்பங்கள் இருக்கும். இதோ மூன்று சிற்பங்கள், இதிலும் சிற்பங்கள். ஒவ்வொரு தூணிலுமே சிற்பங்கள் இருக்கிறது. இதோ கையிலே கோடாரி. இது ஒரு அன்னப்பட்சி போல தெரிகிறது. இது ஒரு சிங்கத்து மேலே இருக்கிறது போல் வச்சுருக்காங்க. சிங்கத்து மேலே வச்சுருக்கிறது போல் இருக்குது. சிங்கமாக என்னன்னு தெரில. அதை பார்த்தா வால்லாம் இருக்குது. குதிரையா? அதை பார்த்தா குதிரை போல் தெரியல. இது காலிட்டு உக்காந்துருக்கிறது போல் இருக்குது. நரசிம்மர் போல் இருக்குது. அங்கே ஒரு துறவி இருக்கிறார். இது இது போல இருக்குது, ஆதிசங்கரர் போல இருக்குது. இது ஆதிசங்கரர் தான். ராமானுஜர் இப்படி எல்லாருமே இருப்பாங்க. இது ஒரு கோயில் என்றாலே முகமண்டபம், அர்த்த மண்டபம், முன் மண்டபம் என்று பல மண்டபங்கள் சொல்லுவார்கள். ஒவ்வொரு மண்டபத்திலுமே தூண்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு தூணிலுமே அதன் சிறப்பு அதனுடைய சிற்ப வேலைப்பாடுகள் தான். இதெல்லாம் கருங்கல்லினால் ஆனது தான். இதெல்லாம் ஒரே கல்லால் ஆனது. சில இடத்தில் சேர்த்து வைத்துள்ளார்கள். அங்கே அந்த சேர்ப்பு நமக்கு தெரிகிறது. இதுவும் அதில் இந்த மண்டபத்திற்கு சிமெண்ட் போல வைத்துள்ளார்கள். இதோ மேலே தெரிகிறது. விழுந்து விடாமல் இருப்பதற்காக அவர்கள் இரும்பை வைத்துள்ளார்கள்.
இது வந்ததற்கான பதிவு தான். வராகப்பெருமாள் கோயில். முதல் அவதாரம் மச்சவதாரம், இரண்டாவது பன்றி அவதாரம், ஆமை அவதாரம், அதுவும் வராக அவதாரம். இப்படி விஷ்ணுவின் 10 அவதாரங்கள். சிலர் 10வது அவதாரத்தை புத்த அவதாரமாக சிலர் பிற்காலத்தில் மாற்றிவிட்டனர். அவர்கள் எப்படி விரும்புகிறார்களோ அப்படி அவர்கள் பெயரை வைத்துக் கொள்வார்கள். அதை எல்லோரும் நம்ப சொல்வார்கள். அப்படித்தான் அவர்களும் நம்ப வைத்துள்ளார்கள், நம்பி இருக்கிறார்கள். நான் எதிராக எதுவும் சொல்லவில்லை, ஆனால் அதுதான் உண்மை. இந்த சூழல் நல்லாக இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, பசுமையாக இருக்கிறது, எல்லாமே நன்றாக இருக்கிறது. இருக்கமா மோனிகா? நான் இருக்கேன். ஏ தண்ணியாக இருக்குது, பார்த்து வாங்க. மிர்னா அந்த ஓரமாக வா, அப்படி வா, அப்படி வா. தண்ணி கம்மியாக இருக்கும், அந்த பக்கமாக வா. தண்ணியாக இருக்குன்னு ஓரமாக வா, சுற்றி வா, மேலே ஏறி வா. அந்த ஓரமாக தண்ணி இல்லாமல் இருக்கு வா, பரவாயில்ல வா.
எங்க வர சொல்றீங்க?
மேலே வரியா? வந்து பார்க்குறாருந்தா வந்து பாரு. மெதுவாக ஏறணும், கீழே விழுந்துடக்கூடாது, பார்த்து வா. ஆ மெதுவாக வா.
எப்படி இந்த பிரிட்ஜுக்கு மேல வந்தீங்க?
பிரிட்ஜ் இல்லை இது, இது ஒரு மண்டபம்.
மண்டபமா?
ஆமாம், பார் எத்தனை கால் இருக்கு பாரு. 1 2 3 4. இது பார்த்தியா?
இல்ல, 1 2 3 4.
3 4. இதெல்லாம் வந்து சிற்பங்கள். இந்த பார் சிற்பங்கள்.
ஓ, இங்கதான் கல்யாணம் நடக்குமா?
இது கல்யாணம் சும்மா ஒரு மண்டபம், அது எது வேணாலும் பண்ணலாம். தெரியுதா?
இருங்க, இங்க வந்து பெரிய
ஆ ம் இங்கே உக்காந்து ஏதாவது பூஜை பண்ணலாம்.
இங்க பெரிய தூள் வச்சுட்டு இங்க எல்லாம் இங்க அங்கெல்லாம் எல்லாரும் உட்காருவாங்களா?
ஆ ஆமாம், அந்த பக்கம் கீழே விழுந்த கதா காலாட்சேபம் பேசலாம், எல்லாரையும் இப்படி உட்கார வச்சு பேசலாம், மீட்டிங் போடலாம், எல்லாமே செய்யலாம். இது மண்டபம் தான். அது கல்யாண மண்டபம் இருக்குல்ல, திருமண மண்டபம் போல் இங்கே வந்து ஒரு பேசுறதுக்கான ஒரு பேச்சு மண்டபம். என்ன சாப்பிட்றீங்க?
அங்க கிடைச்சது அந்த கடையில.
கடையிலையா? சரி சரி. நல்லா இருக்கா கோயில்?
நான் வெளில போனேன்னா அங்க வந்து மாடும் நாயும் இந்த நான் வந்து மாடுக்கும் நாய்க்கும் லட்டு போட்டேன்.
ஆ ம் ம்
திருப்பி வந்துச்சு என்கிட்ட. அப்புறம் நான் ஓடி இதுக்குள்ள வந்துட்டேன்.
ஓஹோ, சரி சரி சரி.